இன்றைய தினம் kovai மாவட்ட காவல்துறை சைபர் டீம், சோஷியல் மீடியா டீம்னால ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் ஒன்று கண்டறியப்பட்டது. பேசிக்கலி நார்த் இந்தியன்ஸ் வந்து குழந்தைங்களை கடத்துகிற ஒரு பிளானில் வந்து நம்ம ஏரியா பெரியநாயக்கம்பாளையம், மேட்டுப்பாளையம் லைக் முனிசிபாலிட்டிக்குள்ளே நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தியான ஒரு செய்தி. மேலும் அந்த செய்தியில் வந்து இரண்டு பேரை காவல்துறை பிடித்து காவல்துறை ஆக்ஷன் எடுத்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் தான் பரவுது. அது தவிர ஒரு பத்து பன்னெண்டு பேர் மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டிக்குள்ளே நுழைஞ்சு இந்த கா இந்த காரியத்துக்காகவே வந்த மாதிரி சொல்கிறாங்க. இது kovai மாவட்ட காவல்துறை வழியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியும், முழுக்க முழுக்க வதந்தி தான் அப்படின்றது. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் எதுவுமே ரிப்போர்ட்டும் ஆகலை நம்ம டிஸ்ட்ரிக்டோட ஹோல் லிமிட்டில். குழந்தை கடத்துவதற்கான ஒரு கேசஸ் இதற்கு ரிப்போர்ட் ஆனதே கிடையாது as such. So மக்கள் இதை நம்ப வேண்டாம் அப்படின்றது எங்களோட ஒரு ரெக்வஸ்ட். அதே மாதிரி வட மாநில தொழிலாளர்கள் நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்டில் பர்டிகுலர்லி இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கிற டிஸ்ட்ரிக்டில் வட மாநிலத்திலேருந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. அது தேவையில்லாமல் அவங்க லோக்கலில் அவங்க ஊர் ஊர் மக்களுக்கும் அவங்களுக்கும் நடுவில் ஒரு மனஸ்தாபம் கிரியேட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக எடுக்கப்பட்ட வதந்தி மாதிரி தான் இருக்குது. ஸோ மக்கள்கிட்ட நாங்கள் ஜென்ரலாக சொல்கிறது, இந்த வதந்தியை நம்ப வேண்டாம். யாருமே அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோடையோ யாருமே நம்ம லொக்காலிட்டிக்குள்ளே வருதுன்றது கிடையாது. அனைத்து விதத்திலும் காவல்துறை சைட்லேருந்து பாதுகாப்பு எல்லா இடத்துலையுமே இருக்குது நமக்கு. ஸோ இந்த மாதிரி இன்சிடென்ட் எதுவுமே ரிப்போர்ட் ஆனதும் கிடையாது. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு பொய் செய்தி. இந்த செய்தி எந்த குரூப்பில் ஃபர்ஸ்ட் ஒரிஜினேட் ஆனதுன்றது இப்போதைக்கு இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு வந்திருக்கு. அந்த குரூப் அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம், யார் அந்த செய்தியை பதிவு பண்ணது அப்படின்னு அப்படின்றது. மேலும் அவங்க மேலே யார் பதிவு இந்த மாதிரி பொய்யான செய்திகளை பதிவு பண்ணுவாங்க மேலே கண்டிப்பாக சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும். ஐபிசி ஃபைவ் not five அடியிலும் சரி, ஐடி ஆக்ட் அடியிலும் சரி ஆக்ஷன் கண்டிப்பாக எடுக்கப்படும் நமக்கு. இப்போ அதுதான் ஃபர்தர் இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எந்த ஏரியாவில் யார் ஜென்ரேட் பண்ணாங்க அப்படின்னு. இன்வெஸ்டிகேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு ஒரு ஐடியா வரும் எங்கே இது ஒரிஜினேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு இல்லை, ஆக்சுவலி இது ஒரு கடந்த ஒரு பதினஞ்சு இருபது நாளாவே வெவ்வேறு மாவட்டத்தில் வேறு வேறு டைமில் இந்த மாதிரி சிமிலர் வதந்திகள் ஸ்டார்ட் பண்ணி லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனால் அது ஃபுல்லாக கர்வ் பண்ணப்பட்டது. லைக் அரியலூரில் இந்த மாதிரி ஒரு சடனாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க, கிருஷ்ணகிரியில் இதே மாதிரி ஒன்று சடனாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இந்த மாதிரி தான் நடக்குது அப்படின்னு. இந்த ப்ரெஸ் மீட் நாங்கள் வைக்கிறதுக்கு காரணமே மக்கள் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறது தான். இதை வந்து நம்ப வேண்டாம். இந்த மாதிரி வதந்தி இன்கேஸ் உங்கள் காதுகளுக்கு வந்தாலுமே நம்ப வேண்டாம். கிளாரிட்டி வேணும்னா ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணால் நாங்களே எங்களோட கண்ட்ரோல் ரூம்லேயே டேரெக்டாக தகவல் சொல்லுவோம் நாங்கள், இருக்குதா இல்லையான்னு. எங்கேயாவது டவுட் இருக்கு உங்களுக்கு, ஆக்சுவலி என்ன டவுட் இருக்குன்னா லோக்கல் காவல் நிலையமோ இல்லை ஹண்ட்ரடுக்கே கால் பண்ணால் கூட போலீஸ் உடனே அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அண்ட் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சைல்டு கிராபிங் கேங்கோ இல்லை சைல்டு கிட்னாப்பிங் கேங்கோ நம்ம லிமிட்ல எங்கேயும் ஆப்ரேஷனே கிடையாது. கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்களாகவே நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல அந்த மாதிரி ஒரு கேஸ் ரிப்போர்ட் ஆனதும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக அப்படிப்பட்ட சம்பவம் நடக்காது. இந்த மாதிரி வதந்திகளை நம்பி மக்களுக்குள்ள தேவையில்லாமல் சண்டைகளோ இல்லை சட்டத்தை கையில் எடுக்கிற ஒரு இடமோ கண்டிப்பாக வேண்டாம்ன்றதை நாங்கள் மக்கள்கிட்ட கேட்கறது. அந்த வீடியோ அதுதான் சொல்கிறேன், அந்த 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 ஆடியோ மெசேஜ் ப்ளஸ் வீடியோ. அந்த வீடியோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஏரியாவில் நடந்ததே கிடையாது. கண்ணம்பாளையம் வீரபாண்டி பிரிவில் நடந்த இன்சிடென்ட்டே கிடையாது. அந்த வீடியோ வேறு ஒரு மாவட்டத்தில் வேறு ஒரு சம்பவத்துக்காக நடந்த ஒரு வீடியோவை இதோட ஜோடித்து இதுதான் நடந்துச்சு அப்படின்றாங்க. ஆக்சுவலி நம்ம பெரியநாயக்கம்பாளையம் நடந்த விஷயம் என்னன்னா, இரண்டு பேர் இரண்டு வடமாநில தொழிலாளர்கள் மிக்சி விற்கிறதுக்காக அந்த லோக்கல் ஏரியாவுக்கு போய் மிக்சி விற்றுருக்காங்க. அந்த டைம் லோக்கல் மக்களுக்கு டவுட் வந்த உடனே புதுசாக ஒரு ஆள் வந்திருக்காங்கன்னு காவல்துறையை கூப்பிட்டுருக்காங்க. காவல்துறை விசாரிச்சு இப்போ லோக்கல் பொதுமக்கள், ஊர் தலைவர் மற்றும் அந்த ஏரியாவில் இருக்க எல்லா மக்களுக்குமே கிளியராக எடுத்து சொன்னோம், இதுக்காக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அவங்கள ஆன்டிசிடென்ட்டையும் செக் பண்ணி அனுப்பிச்சு விட்டாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே அசால்ட் எதுவுமே நடக்கலை. மக்கள் அவங்கள சூழ்ந்து அடிச்சது அப்படின்றதுக்கான அடிக்கவுமே இல்லை. காவல்துறை கிட்ட சொன்னோன்னே காவல்துறை இன்டர்ஃபியர் ஆகி மக்களோட டவுட்டை அச்சத்தை கிளியர் பண்ணி அந்த வடமாநில தொழிலாளர் அவர் கரெக்டான ஒர்க் தான் பண்ணுறான்றதை என்ஷூர் பண்ணி அனுப்பிச்சு விட்ருக்கோம் நாங்கள். ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்டை வந்து தேவையில்லாமல் சித்தரித்து இதை ஒரு வேற ஒரு இன்சிடென்ட், இது ஒரு தனியான ஒரு சம்பவம், வீடியோ ஒரு தனி ஒரு வேற ஒரு வீடியோ, இது ரெண்டுத்தையும் இணைச்சு தவறுதான வதந்தியை பரப்பியிருக்காங்க கம்ப்ளீட்லி நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே. ஸோ அதுதான் நாங்கள் கம்பல்சரியாக பண்ணக்கூடாது அப்படின்றோம். இதை பண்ணவங்க என்ன மோட்டிவ் அப்படின்றது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். அதற்காக கண்டிப்பாக எஃப்ஐஆர் பதியப்படும் அண்ட் இதற்கான ஆக்ஷனும் கண்டிப்பாக எடுக்கப்படும். அதுதான் சொல்கிறேன், இது ஒரு சோஷியல் மீடியாவில் சோஷியல் மீடியாவோட பவரை மிஸ்யூஸ் பண்ணுறது தான் இது ஃபுல்லாக, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ மக்களுக்கு இந்த மாதிரி அவங்க இருக்கிற குரூப்ல ஏதாவது ஒரு செய்தி வந்தாலுமே நான் மக்கள்கிட்ட கேட்கறது ஒன்றே ஒன்று தான், வெரிஃபை பண்ணுங்க. எங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் இருக்குது, எங்கள் அஃபிஷியல் வாட்ஸ்அப் ஹேண்டில் இருக்குது, அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் இருக்குது. யாருக்காவது எந்த டவுட் இருந்தாலும் கேட்க யோசிக்காதீங்க. கேட்டால் காவல்துறை சைடு இருந்து உடனே கிளாரிஃபை பண்ணுவோம். இது கோவை மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஸ்டேட்டோட ஹெட்டோ லைக் தமிழ்நாடு போலீஸ்க்கான like Twitter handle, WhatsApp handle எல்லாமே இருக்குது. இன்ஃபேக்ட் தமிழ்நாடு ஸ்டேட் தலைமையிடத்தோட ஒரு தனி வாட்ஸ்அப் நம்பரே இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா காவல்துறை பற்றின எல்லா செய்திகளும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸ்டேட்டில் எங்கே நடந்தாலுமே அதில் மெம்பர் ஆனால் கூட ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய வரும் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு. ஸோ பெரியநாயக்கம்பாளையம் மக்கள் எப்படி இந்த ஒரு டவுட்டை காவல்துறை கிட்ட கேட்டு கிளியர் பண்ணி அந்த ரெண்டு வெளிமாநிலத்திலேருந்து வந்தவங்களையுமே சேஃபாக அவங்களோட வீட்டுக்கே அனுப்பிச்சு வச்சோன்ற மாதிரி எல்லா மக்களும் பண்ணோம் தான் நாங்கள் கேட்குறோம். அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் வந்த particular video, particular photo Periyanaickenpalayam லிமிட்டுக்கு சேர்ந்ததே இல்லை. அந்த இன்சிடென்ட்டுக்கு சம்மந்தமுமே கிடையாது கம்ப்ளீட்லி. அந்த வாய்ஸ் மெசேஜில் இருக்கிறதுமே ஃபர்ஸ்ட் அந்த வாய்ஸ் மெசேஜில் வீரபாண்டி பிரிவில் ரெண்டு பேர் நுழைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஃபர்தர் கண்டினியூடாக அந்த வாய்ஸ் மெசேஜில் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு பேர் மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டியில் நுழைஞ்சிருக்காங்கன்னு வரும். எல்லாமே பியூர்லி பொய், முழுக்க முழுக்க பொய் தான், முழுக்க முழுக்க வதந்தி தான் கம்ப்ளீட்லி. எங்களோட ஓன் கண்ட்ரோல் ரூம் நம்பரே இருக்குது, நீங்கள் அதுக்கே கால் பண்ணலாம். எங்களோட ஆன்டி ட்ரக் நம்பருமே கொடுத்துருக்கோம், தனி வாட்ஸ்அப் நம்பருமே கொடுத்துருக்கோம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து. அதுலேயே நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், இன்ஸ்டண்ட்டாக ரிப்ளை வரும், உண்மையா பொய்யா அப்படின்றது சொல்றதுக்கு உங்களுக்கு. ஸோ that இந்த நியூஸ் உங்கள் எங்களோட பத்திரிகை நண்பர்கள் மூலமாக எல்லா இடத்துக்கும் போகணுன்றதான் கேட்குறோம் நாங்கள். ஸோ that மக்கள் காலையில் எவ்ரி நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களும் சரி, டிவியில் நியூஸ் பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த நியூஸ் போய் சேரணும். இது ஒரு வதந்தி, இந்த வதந்தியை நம்பி நம்ம ஆக்ஷன் கையில் எடுக்க வேண்டாம். நம்மளோட குழந்தைகளுக்கு பாதிப்பு எதுவுமே கிடையாது. காவல்துறை முழுக்க முழுக்க மக்கள் பக்கத்தில் கூட தான் இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே பார்த்துக்கோம். சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் கிட்ட எங்களோட நல்ல செய்திகளையும் மக்கள்கிட்ட போய் ஈஸியாக ரீச் பண்ண முடியும் அவங்களால. ஒரு ஒரு இன்ஃபுளுசருக்கும் தேர்ட்டி தௌசண்ட் ஃபாலோவர்ஸ்னா அவங்க முப்பதாயிரம் குடும்பங்களுக்கு போய் சேருன்றது தான் எங்களோட நம்பிக்கை. கண்டிப்பாக அதையுமே will like leverage those those efforts also. கண்டிப்பாக இதுக்கு சைபர் நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் சைபர் டீம்லேருந்து இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் யார் இதை ப பரப்பினாங்கன்றதை நம்ம கண்டுபிடிப்போம். இன்ஃபேக்ட் நான் வந்து ரெண்டு வருடங்கள் ஆச்சு, தென்மா நம்ம நம்ம ஊருக்காரங்களும் வடமாநிலம் சண்டை போட்டாங்க அப்படின்ற ஒரு இன்சிடென்ட் எங்கேயுமே கிடையாது. ஒரு கார்டியலாக ஒரு இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்டான கோயம்புத்தூரில் இவ்வளவு வெளிமாநிலத்திலிருந்து வந்து வேலை பார்ப்பவர்கள் இண்டஸ்ட்ரியை வந்து முன்னேற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. நம்ம மாநிலத்தில் இருக்கிறவங்க அவங்கள கார்டியலாக அவங்க ஓன் இடத்துல இருந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ அதனால இதில் எந்த டிஸ்பியூட்டுமே கிடையாது. ரெண்டு குரூப்புக்கு நடுவுலையுமே கார்டியலான ஒரு ரிலேஷன் தான் எல்லா இடத்துலையுமே போய்கிட்டு இருக்கு.